இப்போ இது போல் வந்து ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில பூக்கள் மட்டும்தான் வரும், நுனிக்கிளை வேண்டாங்கிறீங்க. ஆனால் கிளைகள் எப்படி உருவாகும்னா, இங்கே பார்த்தீங்களா, இது பிரான்ச், இது வந்து பால் பூ. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கணுவுல இருந்து அடுத்தடுத்து கிளைகள் வந்து உருவாகுதுங்களா? அப்படி இங்கே வந்து பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு கிளைகள். அப்போது நாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஒவ்வொரு கணுவுல இருந்தும் கிட்டத்தட்ட வந்து 3 கிளைகள் உருவாயிடுச்சு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 2 கிளைகள் வந்து உருவாகுது. இது போல தொடர்ச்சியாக வந்துட்டு கிளைகளை வந்து அதுவே உருவாக்கும். அப்போது எப்படி உருவாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பருவநிலை மாற்றத்தின் காரணமாக வந்து தொடர்ச்சியாக வந்து உருவாக்கும். சரி, மிளகு வந்து சாகுபடி பண்ணிடலாம், எங்கெங்கெல்லாம் வந்து சந்தைப்படுத்த முடியும்? அதாவது இன்னைக்கு வந்து அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விளைவிக்கிறத யார் வேணாலும் விளைவிச்சிடலாம், ஆனால் சந்தை தான் பெரிய சிரமமாக இருக்குது. அப்படின்னா இன்னைக்கு எப்படி வந்து மிளகை எடுப்பாங்க அப்படிங்கிறத நாம வந்து தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட 3 mm, அதாவது எம்எம் கணக்கில் 3 mmல இருந்து 10 mm வரைக்கும் வந்து மிளகு வந்து தரம் பிரிக்கப்படுது. இந்த 8, 9, 10 சைஸில் இருக்கக்கூடிய எம்எம், 8 mm, 9 mm, 10 mmல இருக்கக்கூடிய மிளகெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பால்ரஸ் குண்டு மாதிரி இருக்கும். அது நம்ம சந்தையில் நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் நமக்கு கடைகளில் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 mm, 4 mm, இந்த சலிச்ச குருணை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நமக்கு வந்து கடைக்கு வரும். அப்போது ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெப்பர்லேருந்து உங்களுக்கு வந்து லீஸ்ட் குவாலிட்டி பெப்பர் வரைக்குமே நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து எடுக்க முடியும். ஆனால் உங்களுக்கு ஹில்ஸில் இருக்கக்கூடிய அந்த காரை வந்துட்டு உங்களுக்கு வந்து பிளைன்ஸில் வந்து சமவெளியில் சாகுபடி பண்ணும்போது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி விவசாயிகள் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பேச ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். கொடி மிளகுல இருந்து தான் செடி மிளகு வரும். செடி மிளகுன்னு ஒன்று தனியாக கிடையவே கிடையாது.